புரட்சியாளர் டாக்டர் அம்பேத்கர் அவர்களின் 133வது பிறந்தநாளை ஒட்டி தையூர் பகுதியில் அமைந்துள்ள அம்பேத்கர் சிலைக்கு விசிக, திமுக, அதிமுக உள்ளிட்ட பல்வேறு அரசியல் கட்சிகள், பல்வேறு அமைப்புகள் பலர் மலர் மாலை அணிவித்து, கேக் வெட்டி, பட்டாசு வெடித்து பிறந்த நாளை கொண்டாடினர். நாடு முழுவதும் சட்ட மேதை அம்பேத்கரின் பிறந்தநாளை ஒட்டி பல்வேறு இடங்களில் அமைக்கப்பட்டுள்ள அம்பேத்கர் சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செய்து வீர வணக்கம் செய்து வருகின்றனர். அந்த வகையில் செங்கல்பட்டு மாவட்டம் திருப்போரூர் அடுத்த தையூர் ஊராட்சியில் அமைந்துள்ள அம்பேத்கர் சிலைக்கு விடுதலை சிறுத்தை கட்சி தையூர் ஊராட்சி செயலாளர் செல்வகுமார் தலைமையில் அம்பேத்கர் சிலைக்கு மலர் மாலை அணிவித்து பட்டாசு வெடித்து கேக் வெட்டி 133வது பிறந்த நாளை கொண்டாடினர். இதில் தையூர் ஊராட்சி விசிக 12வது வார்டு கவுன்சிலர் ஸ்டாலின், கட்சி பொறுப்பாளர்கள் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டு அம்பேத்கர் சிலைக்கு மாலை அணிவித்து வீரவணக்கம் செய்தனர். இதுபோன்று தையூர் ஊராட்சி ஒன்றிய கவுன்சிலர் நந்தினி நரேஷ் ஏற்பாட்டில் அம்பேத்கர் சிலைக்கு மாலை அணிவித்து பட்டாசு வெடித்து அப்பகுதி மக்கள் 100க்கும் மேற்பட்டோருக்கு அன்னதானம் வழங்கினர். காலை முதல் அதிமுக, திமுக, கம்யூனிஸ்ட் கட்சி உள்ளிட்ட பல்வேறு அமைப்புகள் அம்பேத்கர் சிலைக்கு மாலை அணிவித்து மலர் தூவி இனிப்புகள் வழங்கி அம்பேத்கர் 133வது பிறந்த நாளை கொண்டாடி மகிழ்ந்தது குறிப்பிடத்தக்கது.
வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர
கொஞ்சம் வேணா சாப்பிட்டு போயிடும்.